Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. நெகேமியாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றுமில்லாதிருக்கிறவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள். விசாரப்பட வேண்டாம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன் என்றான். ஆம் பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதை தான் தேவன் விரும்புகிறார். அதாவது தேவன் தம்முடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியாய் இருப்பதையே அவர் விரும்புகிறார். யோவான் 17:13 இப்படியாய் சொல்லுகிறது, இப்பொழுது நான் உம்மிடத்திற்கு வருகிறேன், அவர்கள் சந்தோஷத்தை நிறைவாய் அடையும்படி உலகத்தில் இருக்கையில் இவைகளை சொல்லுகிறேன் என்று குறிப்பிடுகிறது. இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அவர் உம்மிடத்தில் வருகிறாராம். பிதாவிடத்தில் இயேசு கிறிஸ்து கடந்து போகிறார். ஆனால் நம்முடைய சந்தோஷம் நிறைவா இந்த பூமியில இருக்கும்படிக்கு அவர் பிதாவிடத்தில் வேண்டுதல் செய்கிறார். இவருடைய மகிழ்ச்சி, இவருடைய சந்தோஷம் இந்த பூமியிலே என்றென்றைக்கும் இவருடைய வாழ்விலே இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதே போல ரோமர் 14:17 தேவனுடைய வார்த்தையை இப்படியாக சொல்லுகிறது, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாய் இருக்கிறது என்று சொல்லி. இன்றைக்கு அநேகர் குடிக்கிறார்கள், வெறிக்கிறார்கள், புசிக்கிறார்கள், கழிக்கிறார்கள். ஆனால் இவைகள் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷத்தை, சமாதானத்தை கொடுக்க மாட்டாது. எது சந்தோஷம், எது மகிழ்ச்சி என்று சொன்னால், தேவனுடைய சமூகத்திலே, தேவனுடைய பிரசன்னத்திலே சமாதானமும் சந்தோஷமும் உடையவர்களாய் நாம் நித்திய நித்தியமாய் என்றென்றைக்கும் அசைக்க முடியாதவர்களாய் காணப்படுகிற பொழுது, அப்பொழுது கடந்து வருகிறதான ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம்தான் நம்முடைய வாழ்க்கையிலே எவரும் எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு மகிழ்ச்சி என்று வேதம் தெளிவாய் குறிப்பிடுகிறது. தேவ மகிழ்ச்சியை பெற்றிருக்கிறவர்கள் அது இல்லாதவர்களை விட தேவனுக்கு அதிக பலமுள்ளவர்களாய் இருப்பார்கள். தேவனுடைய மகிழ்ச்சியை பெற்றிருக்கிறவர்கள், அதாவது என்னுடைய வாழ்விலே தேவன் செய்த அற்புத அடையாளங்களை நான் நினைக்கிற பொழுது, அந்த மகிழ்ச்சிக்கு அந்நியன், அதாவது புறஜாதியார், தேவனை அறியாதவர்கள், தேவனை தேடாதவர்கள் என்னுடைய சந்தோஷத்தை அவர்களால் அனுபவிக்க முடியாது. என்னுடைய சந்தோஷம் மகிழ்ச்சி இன்னது என்பதை அவர்களால் உணரக்கூட முடியாது. ஏனென்று சொன்னால், அப்படி தேவன் அவர்களுடைய வாழ்விலே செய்ததான அற்புத அடையாளங்களுக்குரிய தேவன் செய்த நன்மைகளை நினைத்து அவர்களுடைய வாழ்விலே காணப்படுகிறதான மகிழ்ச்சியை வேறு எவராலும் அதை உணர்ந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வருகிறதான பாதைகள், சோதனைகள், வேதனைகள், அங்கலாய்ப்புகள், கண்ணீர்கள், கவலைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இழப்புகள், அவமானங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், இவைகள் எல்லாவற்றிலிருந்தும் தேவன் உங்களை விடுவித்திருக்கிறார் என்பதை முதலாவது விசுவாசிக்க வேண்டும். சரீர பிரகாரமாய் ஒரு பலகீனங்கள் ஏற்பட்டது என்று சொன்னால், ஏன் எனக்கு இந்த வந்தது, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட காரியம், ஏன் எனக்கு என்று நாம் யோசித்து கொண்டுதான் இருப்போம். ஆனால் கிறிஸ்தவத்திலே, கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்களுக்குள்ளே தேவனுடைய வார்த்தை ஆழமாய் அதிகமாய் இருக்கிறபடியினாலே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர்கள் விசுவாசத்தோடு தேவனுடைய வார்த்தையை அவர்கள் அறிக்கையிட வேண்டும். என்னுடைய வாழ்க்கையிலே கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட சில பலவீனத்தின் நிமித்தம் நான் கர்த்தருடைய சமூகத்திலே, கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற நேரங்களிலே எனக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு இந்த தருணத்திலே தேவனை நோக்கி, எனக்குள் இப்படிப்பட்ட வியாதியோ இப்படிப்பட்ட காரியங்களோ இருக்க முடியாது, இராது, இருக்கக்கூடாது என்று நான் தேவனிடத்துல பேசிக் கொண்டிருக்கிறேன். அதுபோல உங்கள் வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட நிலைகளிலே இருந்தாலும் எதிர்மறையான காரியங்கள் உங்களுக்கு விரோதமாக கிரியை செய்யலாம், அல்லது நீங்கள் கர்த்தருக்குள் இருக்கிறதுனால் மிகவும் படுகிற வேதனைகள், ஏன் நான் கர்த்தருக்குள் வந்தேன் என்கிற அளவிற்கு கூட உங்கள் வாழ்க்கையில போராட்டங்கள், சூழ்நிலைகள் காணப்படலாம். ஒரு நாளும் பயந்து நீங்கள் அமைதியாகி விடாதிருங்கள். ஏன் என்று சொன்னால், பிசாசுக்கு நல்லா தெரியும் நம்மளை எப்படி இவர்களை மனமடிவாக்குனா இவங்க எழும்ப முடியாது அப்படின்றது அவனுக்கு நல்லா தெரியும். ஆனா கர்த்தருக்கு தெரியும், என் பிள்ளை எந்த சூழ்நிலைகளையும் என்னை மறுதளிக்காமலையும் என்னை விடாமலும் என்னை ஒரு நாளும் விட்டு விலகாமலும் என்னுடைய சமூகத்தை நாடி வந்த பிள்ளை என்னை விட்டு ஒரு நாளும் போக முடியாது என்பதை தேவனே அறிந்திருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை எரிகிற அக்கினி சூளையில போட்டாங்க. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, எங்கள் தேவனுங்களை விடுவியாமற் போனாலும் அவர் மேலில நாங்கள் நம்பிக்கையாய் இருப்போம் அப்படின்ற ஒரு ஆணித்தரமான ஒரு விசுவாசம். இந்த விசுவாசம் தான் நம்முடைய வாழ்க்கையில அனுதினமும் மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, சமாதானத்தை நம்முடைய வாழ்க்கையில அனுதினமும் கொடுத்திருக்கக்கூடிய ஒன்று. இந்த நாளிலே விசேஷமா நீங்கள் எப்படிப்பட்ட நிலைகளிலே இருந்தாலும் நெகேமியா 8:10 படி கர்த்தருக்குள்ள நீங்க மகிழ்ச்சியா இருப்பது உங்களுடைய பலனா இருக்கிறது என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த வார்த்தை நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். உங்க வாழ்க்கை நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படும். உங்களுடைய சூழ்நிலை மாறும். உங்க சரீரத்தின் பலவீனங்கள் நீங்கும். நீங்கள் வளமாய், நலமாய், சுகமாய், செழிப்பாய், ஆசீர்வாதமாய் நீங்கள் காணப்படுவீர்கள், இருப்பீர்கள் என்று கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை வழி நடத்துவாராக. God bless you.